ஒன்றியம் வெள்ளானப்பட்டி ஊராட்சியில் கடந்த வாரம் அந்த பகுதியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்தவர்கள் மாரி என்று மாரதி நகர் என்ற ஒரு பகுதியில் பைப்பு போடுவதற்காக சென்று ஒரு குறிப்பிட்ட அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும்தான் பைப் போடுவோம் மற்றவங்களுக்கெல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வேண்டியவர்களிடம் மட்டும் அந்த பைப்புக்கான ரசீதுகளை பெற்று அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க இதை அறிந்த அந்த ப கம்பெனிக்காரங்களை எங்கள் அந்த நகர்காரங்க அந்த மாரி நகரை சேர்ந்த பொதுமக்கள் எங்கள் வார்டு கவுன்சிலிடமும் துணைத் தலைவரிடமும் அந்த பிரச்சனை அந்த சேர்மன் அவங்களிடமும் அந்த பிரச்சனையை பற்றி அந்த நகரில் இருக்கிறவங்களாம் சொல்லியிருக்காங்க இதையே திங்கக்கிழமை கேட்பதற்கு அந்த ஊராட்சி அலுவலகத்திற்கு அது அலுவலகத்திற்கு சேர்மன் கவுன்சிலர் மற்ற எல்லாம் சேர்ந்துட்டு அந்த துணைத்தலைவர் எல்லோரும் போயிருப்பாங்க போயிருக்காங்க அந்த செக்ரட்டரிக்கிட்ட போய் ஏப்பா இப்படி பண்ணுறீங்க எல்லோரும் அனைவருக்கும் பைப்பு தானே கொடுக்கணும் எப்படி ஒரு சாரருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு சாரர்கிட்ட இருந்து மட்டும் அந்த ரசீதை வாங்கிட்டு இருக்காங்க இது என்ன நியாயம் எல்லாத்துக்கும் கொடுக்கணுமல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க வந்து அவ இவங்ககிட்ட வேண்டாத ஆர்க்யூமெண்ட் பண்ணி இவங்களை வெளியேற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க முயற்சி பண்ணிவிட்டு இவங்க அடித்ததாகவும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு வழக்கு பதிவு செஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க அதுபோக அந்த இடத்திற்கு அது உள்ளூர் தான் சேர்மன் அந்த பகுதியை சேர்ந்தவர் அந்த வார்டை சேர்ந்தவர் அவரும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தற்போதைய தலைவி என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து கலெக்டரேட்டை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இந்த அம்மா தான் இந்த சேர்மன் தான் தலையிட்டு என்ற ரூமை பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அது வந்து கிடையாது அது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி விளக்குவதற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கலெக்டர்கிட்ட மாவட்ட போலீஸ் அதிகாரி போன்றவர்களை இப்போ கொடுத்துருக்காங்க மாவட்ட போலீஸ் அதிகாரி கொடுத்துருக்காங்களே மாவட்ட ஆட்சித்தலைவரோட கொடுத்துருக்காங்க அதை எங்களுக்கு தெரியும் இதை சொல்லிவிட்டு ஊருக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அதை விளக்குவதற்கு இப்போ சேர்மன் அந்த பகுதியில் இருந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் அதே போல் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அந்த மாறுதி நகரை சேர்ந்த பொதுமக்கள்லாம் வந்து கலெக்டர்கிட்ட அப்படியெல்லாம் நடக்கலை நடந்தது என்ன அப்படிங்கிறது விளக்கம் சொல்வதற்காக என்ன தொகுதி சார்ந்த முறையில் சட்டமன்ற உறுப்பினர் நானும் சேர்மனும் மற்ற உறுப்பினர்களும் அந்த ஊரினுடைய பிரமுகர்களும் வந்து அதை விளக்குவதற்காக வந்திருக்கட்டும் கலெக்டர் இதை பார்த்து விசாரித்து நல்ல முடிவு எடுப்பதாக கண்டிப்பாக அனைவருக்கும் குடிநீர் ஏற்பாடு செய்து போகிறோம் அனைவருக்கும் கொடுக்கணும் ஒரு சாருக்கு மட்டும் கொடுத்து ஒரு சாருக்கு கொடுக்காமல் இருக்கக்கூடாது அதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கின்றேன் மற்ற விஷயங்கள் நீங்கள் சொன்னதில் கவனமுடன் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிருக்கிறாங்க

ஆட்சியர் மாவட்ட நிர்வாகத்தினுடைய இது அதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லை இப்போ நடந்த அதுக்கெல்லாம் இப்போ என்ன எந்த அடிப்படையில் பண்ணாங்கிறதுல அது தான் மாவட்ட நிர்வாகத்தான் தெரியும் அதை பற்றி எங்களுக்கு தெரியாது இப்போ இங்கே நடந்த சம்பவம் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக நாங்கள் வாங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள